இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, செயல் பகுதியில் திரிகடுகம். சரிங்களா? திரிகடுகம் சிலபஸில் இருக்கிற டாபிக் தான். இப்போ திரிகடுகம் எழுதியவங்க யார் அப்படின்னா நல்லாதனார். சரிங்களா? நல்லாதனார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம யூடியூப் ஷார்ட்ஸில் போட்டிருக்கு, பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாடல் கொடுத்துருக்கா, ஒரு பாடலுக்கான பொருள் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நீராடி பின் உண்ணுதல் பெரும்பயன் கிடைத்தாலும் பொய் சாட்சி சொல்லாமல் இருத்தல் உடல்வாடி தளர்ந்த போதும் அறிவு ஒழுக்கங்களில் குன்றாது இருத்தல் ஆகிய இம்மூன்றும் மனம் மொழி மெய்களால் தூய்மை உடையவரின் செய்கைகளாகும், செய்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. பாடல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உன் பொழுது நீராடி உண்டலும் என் பெறினும் பால் பற்றி சொல்லா விடுதலும் தோல்வற்றி சாயினும் சான்றாண்மை குன்றாமை இம்மூன்றும் தூய உவம் என்பார் தொழில் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உன் பொழுது அப்படின்னா உண்ணும் பொழுது, பெரின் அப்படின்னா பெற்றாலும், பால் பற்றி அப்படின்னா ஒரு பக்க சார்பு, நடுநிலையிலேருந்து மாறுபடுதல், அதுதான் வந்து ஒரு பக்க சார்பு, ஒரு பக்கமாக சாட்சி சொல்கிற மாதிரி, அதை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரியா? ஓகே. அதுக்கப்புறம் வந்து தோல் வற்றி அப்படின்னா தோல் சுருங்கி, தோல் சுருங்கி. சாயினும் அப்படின்னா அழியினும். ஓகே, அழியினும். அதுக்கப்புறம் சான்றாண்மை, அறிவு ஒழுக்கங்களில் நிலைத்து நிற்றல், அறிவு ஒழுக்கங்களில் நிலைத்து நிற்றல். குன்றாமை அப்படின்னா குறையாது இருத்தல், குறையாமல் இருக்கிறது குன்றாமை. தூ உயம் அப்படின்னா தூய்மை உடையோர், தூயம்னா தூய்மை உடையோர். அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது பாடல். ரெண்டாவது பாடல் என்ன அப்படின்னா, அதுக்கான பொருள் வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். சரிங்களா? பொருள் ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா, வறியவருக்கு பொருளை அளித்தல், வறியவருக்கு பொருளை அளித்தல், இவ்வுலகத்து பொருட்களின் நிலையாமையை அறிந்து நல்வழி நிற்றல், எவ்வுயிரையும் துன்புறுத்தாது நிலையில் வாழ்தல் என்னும் இம்மூன்றும் அறவழியில் நடக்கும் மக்களுக்கே என்றும் உண்டு. பொருளை பார்த்தாலே தெரியும், அவங்க பாடலை பார்த்தாலும் தெரியும். திரிகடுகம்னா மூன்று பொருள் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கோம், முன்னாடியே சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்போ மூன்று பொருள் அப்படின்னா மூன்று அறவழிகளை கூறுறது தான் வந்து திரிகடுகம். சரிங்களா? மூன்று கருத்துக்களை கூறுது. சரிங்களா? பாடல் என்ன அப்படின்னா, அறிவுணர்வு உடையார்த்து உள்ளவை இல்லார் கொன்றியும் உடைமையும் இவ்வுலகில் நில்லாமை உள்ளும் நெறிபாடும் எவ்வுயிர்க்கும் துன்புறுவ செய்யாத தூய்மையும் இம்மூன்றும் நன்றெறியும் மாந்தர்க்கு உள அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கு. சரியா?
அடுத்து அதுக்கான சொல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஈயும் சொல்லியிருக்கு. சரியா? ஈயும் அப்படின்னா அழிக்கும். அதுக்கப்புறம் நில்லாமை அப்படின்னா நிலையாமை, நெறினா வழி, தூய்மைனா தூய தன்மை, மாந்தர்னா மக்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் அடுத்த பாடல் என்ன அப்படின்னா புதரில் விதைத்த விதை. சரிங்களா? பொருள் என்ன அப்படின்னா அறம் தவறாது செயல்படும் ஆற்றல் இல்லாதவன் பெற்ற தலைமை, ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொண்ட தவம், மேலான ஒழுக்கத்தை கடைபிடிப்பவர்களின் பெற்ற அழகு ஆகிய இம்மூன்றும் அதாவது மூன்று மூன்று எல்லா இடத்துலையும் வந்திருக்கு இல்லையா? அப்படி வந்தாலே திரிகடுகம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இம்மூன்றும் புதரில் விதைத்த விதை போன்று பயனற்றவையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாடல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா புதரில் விதைத்த விதை. முறை செய்யான் பெற்ற தலைமையும் நெஞ்சில் நிறை இலான் கொண்ட தவமும் நிறை ஒழுக்கம் தேற்றாதான் பெற்ற வனப்பும் இவை மூன்றும் தூற்றின் கண் தூவிய வித்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நிறை ஒழுக்கம் அப்படின்னா மேலான ஒழுக்கம், தோற்றான் அப்படின்னா கடைபிடிக்காதவன், வனப்பு அப்படின்னா அழகு, வனம் அப்படின்னா காடு, வனப்புனா அழகு, வனப்பு அழகு அப்படின்னு நிறையா வாட்டி கேட்டிருக்காங்க. சரியா? பொருள் கூறுகளில் பார்த்துக்கோங்க. தூறு அப்படின்னா புதர், வித்துன்னா விதை. சரியா? ஓகே. அதுக்கப்புறம் வந்து ஆசிரியர் குறிப்பு இல்லையா? ஆசிரியர் குறிப்பு. திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். இவர் திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த திருத்து அப்படின்ற ஊரில் பிறந்திருக்கார். இவரை செரு அடுதோள் நல்லாதன் அப்படின்னு பாயிரம் நூல் குறிப்பிடுவதனால் இவர் வந்து போர் வீரராக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் ஒருவேளை அப்படி குறிப்பிடுறதுனால இவர் வந்து போர் வீரராக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எந்த நூல் குறிப்பிடுது? செரு அடுதோள் நல்லாதனார்னு பாயிரம் குறிப்பிடுது. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அதுக்கப்புறம் நூல் குறிப்பு. திரிகடுகம் அப்படின்னா 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இந்நூல் வந்து 100 வெண்பாக்களை உடையது. 100 வெண்பாக்களை உடையது. சுக்கு மிளகு திப்பலியால் ஆன மருந்துக்கு பெயர் திரிகடுகம். சரியா? 3 பொருள். இம்மருந்தை உண்ட மனிதருக்கு உடல் நோய் நீங்கும். இதனை போன்றே ஒவ்வொரு திரிகடுக பாடலும் இடம்பெற்றுள்ள மூன்று கருத்தும் சொல்லியிருக்காங்களா? மூன்று கருத்தும் மக்களின் மனமயக்கத்தை போக்கி தெளிவடைய செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்று கருத்துக்களை கூறக்கூடியது என்னது? திரிகடுகம். ஓகே. திரிகடுகம் வந்து பாடலில் உள்ள மூன்று அறக்கருத்துக்களை கற்போரின் மனதிலுள்ள அறியாமையை நீக்குகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவரை குன்றின் மேலிட்ட விளக்கை போல சமுதாயத்தில் விளங்கச் செய்யும் திரிகடுகம். சரிங்களா?
அதே மாதிரி திரிகடுகம் வந்து வைணவ சமயத்தை, அதாவது திரிகடுகம் எழுதிய நல்லாதனார் வந்து வைணவ சமயத்தை சார்ந்தவர். 101 பாடல்கள் எழுதியுள்ளார். சரிங்களா? கடவுள் வாழ்த்து நீங்களாக 100 பாடல், கடவுள் வாழ்த்தோடு சேர்த்து 101 பாடல். சரியா? அடுத்து கடவுள் வாழ்த்து வந்து திருமாலை நினைத்து பாடியிருக்காரு. கடவுள் வாழ்த்து திருமாலை நினைத்து பாடியிருக்காரு. அதே மாதிரி திரிகடுகத்தில் 66 பாடல்கள் வந்து நல்ல பாடல், நன்மையை பற்றி மட்டும் சொல்கிற பாடல், நன்மையை பற்றி மட்டும்தான் அது சொல்லும். சரிங்களா? 66 பாடல். சரியா? அதே மாதிரி 34 பாடல், 34 பாடல் என்னது? தீமையை பற்றி சொல்லும் பாடல், தீமையான கருத்துக்களை பற்றி சொல்கிற பாடல். சரிங்களா? அவ்வளோதான். அதாவது சிலபஸில் திரிகடுகம் 7th book second டேர்மில், அதாவது old book 7th book second டேர்மில் நம்மளுக்கு சிலபஸில் இருக்குது. சரிங்களா? அதை என்னன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். திரிகடுகத்தை பற்றி கேட்கணும் அப்படின்னா இப்படி தான் கேட்பாங்க. ஒருவேளை திரிகடுகம் பிரித்து எழுதுக அப்படின்னு கேட்டான்னா திரி கூட்டல் கடுகம், திரி கூட்டல் கடுகம். சரியா? அவ்வளோதான். Okay, thank you.